அல்லாஹு அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير يا فتاح يا فتاح يا فتاح. ربي زدني علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், பகைவர்களை பற்றிய பயம் நீங்க, எதிரிகளின் பயம் நீங்க, அதாவது நமக்கு யாராவது தீங்கு செய்து விடுவார்களோ என்ற அச்சத்துடன் இருப்பவர்கள் அந்த குறிப்பிட்ட பகைவரின் மீதுள்ள அச்சத்திலிருந்து நீங்கி நிம்மதியை அடையக்கூடிய சிறந்த ஒரு துவாவை பார்க்கலாம். பகைவர்கள் இல்லாத வீடும் இல்லை, மனிதரும் இல்லை, நாடும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் பகைவன் என்பவன் இருக்கத்தான் செய்கிறான். எதிரி என்பவர்கள் நமது வீட்டிலும் இருக்கலாம், வீட்டிற்கு பக்கத்தில் அண்டை வீட்டாராகவும் இருக்கலாம், உடன் படிப்பவர்கள், உடன் வேலை செய்பவர்கள், உடன் பிறந்தவர்கள், சொந்தங்களாகவும் இருக்கலாம், அயலாராகவும் இருக்கலாம். நமது முன்னேற்றத்தை கண்டு பொறாமை கொள்பவர்களே எதிரிகள். நம்மை முன்னேற விடாமல் தடுப்பவர்களும் எதிரிகள். நம்மை பற்றி அவதூறு பேச்சுக்களை பரப்புபவர்களும் எதிரிகள். நம்மை கண்டாலோ நம் பேச்சுக்களை கேட்டாலோ எரிச்சல் அடைவார்கள். நம் மீது தவறே இல்லை என்றாலும் நம்மை தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்து மற்றவர்களிடமும் நம்மை பற்றிய தவறான எண்ண விதைப்பவர்கள் எதிரிகள். நமக்கு எதிரிகள் யார் என்று தெரியவில்லை என்றாலும் இந்த துவா நமக்கு உதவி செய்யும். எதிரிகள் இருந்தாலும் இல்லாமல் போய்விடுவார்கள். எதிரிகள் இல்லாமல் இருந்தாலும் எதிரியே நமக்கு உருவாகாமலும் தடுக்கும் இந்த அமல். இந்த அமலின் மூலம் நமக்கு பகைவர்கள் மீதுள்ள பயம் நீங்கிவிடும். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளின் தீங்கிலிருந்து நம்மை பாதுகாப்பான் என்ற மன உறுதி நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நாம் எப்படிப்பட்ட நல்லவர்களாக இருந்தாலுமே கூட நமக்கும் எதிரிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். தீயவர்களுக்கு தான் பகைவர்கள் இருப்பார்கள் என்ற அர்த்தமல்ல. ஒவ்வொரு மனிதனும் மற்ற மனிதர்களை தவறாக எண்ணுவதாலும் தவறாக புரிந்து கொள்வதாலும் தவறான கண்ணோட்டத்தால் பார்ப்பதாலும் ஒருவருக்கொருவர் இடையே உள்ள கருத்துகள் ஒத்துப்போகாமல் இருப்பதாலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் உருவாகின்றன. நமது நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட ஏராளமான எதிரிகள் இருந்தனர். குறிப்பிடப்படக்கூடிய ஒரு பகைவர் என்றால் அது நபிகளாரின் தந்தை வழி சொந்தமான சிறிய தந்தையான அபு லஹப் என்பவர் ஆவார். அவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரம எதிரியாக எண்ணுபவர். நபி அவர்கள் ஆமாம் என்றால் அவர் இல்லை என்று சொல்வார். நபி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கச் சொல்லி சொற்பொழிவு நடத்திவிட்டு சென்றால் அங்கு சென்று முகமதை நம்பாதீர்கள், அவன் ஒரு பொய்யன் என்று கூறுவார். அவரது வாழ்நாள் முழுவதும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவராகவே வாழ்ந்தார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அபு லஹபை பற்றி குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறான்.
சூரத்துல் மஸத்.
அபு லஹப் நரகத்திற்கு செல்வான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூராவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறான். மேலும் அந்த சூரா அபு லஹப் உயிருடன் இருக்கும் பொழுதே இறக்கப்பட்ட சூறாவாகும். ஒருவன் உயிருடன் இருக்கும் பொழுதே அவனது முடிவு இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறான். அப்படி என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு கோபம் கொண்டு உயிருடன் இருக்கும் பொழுதே ஒருவனது முடிவு இப்படி இருக்கும் என்று அறிவித்திருக்கிறான். அப்படியானால் அபு லஹப் என்பவன் எப்படிப்பட்ட பகைவனாக இருக்கக்கூடும்? அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரம எதிரியாக எண்ணியவர். கடைசி மூச்சு வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்காதவர். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகள் பலமாக இருந்ததை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். நபி அவர்களை வாட்டி வதைத்தவர்கள் எத்தனையோ பேர்கள். பல பகைவர்களை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டு இருந்தாலும் அபு லஹபின் முடிவை முன்கூட்டியே குறிப்பிட்டு விட்டான். நபி அவர்களை பகைமை பாராட்டிய பலர் ஒரு கட்டத்திற்கு மேல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. எனவே எதிரிகள் என்பவர்கள் எல்லோருக்கும் இருக்கிறார்கள். சிலருக்கு தெரிகிறது யார் எதிரிகள், யார் பகைமை கொள்கிறார்கள் என்பது. சிலருக்கு தெரிவதில்லை. நமது சிந்தனைக்கு எட்டாமலேயே நமது அருகாமையிலேயே நமது பகைவன் கூட இருக்கலாம். தெரிந்த பகைவர்களாகவும் இருக்கலாம், தெரியாத பகைவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் பகைவர்களின் பயம் நீங்குவதற்காக இந்த துவா உங்களுக்கு நிச்சயம் பயன் தரும். எதிரிகளை பற்றிய பயம் நீங்கி நிம்மதியோடு வாழலாம். நாம் செய்யக்கூடிய இந்த அமலின் மூலம் எதிரிகளிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் அவர்கள் இருப்பதும் அவர்களை அழிப்பதும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் முடிவில் இருக்கிறது. இந்த துவாவின் மூலமாக நிச்சயமாக நமது மனதில் உள்ள பகைவர் பயம் நீங்கிவிடும். அல் குர்ஆனில் பதினோராவது சூறாவான சூரத்துல் ஹூத். இந்த சூறாவில் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு வசனங்கள் போதுமானவையாக இருக்கும். சூரா ஹூதில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு மற்றும் ஐம்பத்தி ஏழாவது வசனங்கள்.
إن.
إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ.
நிச்சயமாக நான் என் அலுவல்கள் அத்தனையும் என்னையும் உங்களையும் படைத்து பரிபாலிப்பவனாகிய அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடமே ஒப்படைத்து விட்டேன். ஒவ்வொரு ஜீவராசியின் முன் உச்சி குடுமியையும் அவனே பிடித்து கொண்டிருக்கிறான். நிச்சயமாக என் இறைவன் நீதியின் நேரான வழியில் இருக்கிறான். நீங்கள் என்னை புறக்கணிப்பீர்களாயின் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏனெனில் நான் உங்களிடம் எதற்காக அனுப்பப்பட்டேனோ அதை நிச்சயமாக நான் உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன். உங்களை அழித்து உங்களை அல்லாத வேறு ஜனங்களை என் இறைவன் உங்களிடத்தில் வைத்து விடுவான். இதற்காக நீங்கள் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய இயலாது. நிச்சயமாக என் இறைவன் அனைத்தையும் பாதுகாப்பவனாக இருக்கிறான். ஆகவே அவன் என்னையும் ரட்சித்துக் கொள்வான். ஆமீன்.
அநியாயம் செய்பவர்கள், பகைவர்கள், எதிரிகள், அதிகாரிகள் ஆகியவர்களுக்கு பயப்படுகிறவர்கள் இந்த இரண்டு வசனங்களை தூங்கச் செல்லும் போதும் தூக்கத்திலிருந்து விழிக்கும் போதும் காலையும் மாலையும் அதிகமாக ஓதி வர வேண்டும். ஏதேனும் மிருகத்தையோ அல்லது விஷ ஜந்துக்களையோ நினைத்து பயம் கொள்பவர்களும் இந்த வசனங்களை ஓதலாம். அகிலத்தை ஆளக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் ரட்சித்துக் கொள்வான். நமது எதிரிகள் வெருண்டோடவும் உதவி புரிவான். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு வசனங்களை தொடர்ந்து ஓதி வாருங்கள். தொடர்ந்து ஓதுவதன் மூலமாக மனப்பாடமாகவும் ஆகிவிடும். இந்த வசனங்கள் பகைவரின் பயத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். நமது மறையே மருந்து சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களானால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை டச் செய்து ஆல் ஆப்ஷனை கிளிக் செய்து கொள்ளவும். அனைத்து தீன் வீடியோக்களையும் கண்டு மற்றவர்களுக்கும் பகிரவும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி.